இவ்வளவு பெரிய தலைவர், இவ்வளவு பெரிய ஆளுமை மிக்க தலைவர், எல்லா இடத்துலையும் இவ்வளவு பெரிய போராட்டங்களை செய்திருக்கிறவர், இவ்வளவு பெரிய வரலாற்று பின்னணி உள்ள தலைவர். ஆனால் இளைஞர்களுக்கு சரியா தலைவருடைய இந்த கடந்த கால வரலாறுகளும் போராட்டங்களும் தெரியலையே, தெரிஞ்ச நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு இளைஞர்கள் மத்தியில உருவான ஒரு சின்ன இது. தம்பி சண்முகநாதன் வந்து முகநூல்ல எழுதுவார். புதுசாக தான் எனக்கு ரொம்ப அண்மையில தான் அறிமுகமானாரு. ஆனால் இவர் வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கும் பொழுது நாங்கள் அதை ஏதாவது செய்யணும் அப்படின்னு வரும்பொழுது ஒரு முடி ஒரு வடிவம் பெறுது. இப்போ டாக்டர் ஐயாவின் மாணவர்கள், அது தலைவர் வந்து நேரடியாக வந்து தலைவர் அவர்களுடைய போராட்டங்கள்லையோ தலைவர் அவர்களுடைய போராட்டங்களால் கிடைச்ச விடுதலையோ அந்த அரசு பணியோ அந்த போராட்டங்களால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அவங்களோட குடும்பமோ அல்ல ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களோ. ஆனால் ஏதோ ஒரு விதமான தாக்கம், ஒரு ஏக்கம், அது ஒரு வடிவம் பெறுது. டாக்டர் ஐயாவின் மாணவர்கள் குழு அப்படின்னு ஒரு வடிவம் பெறுது. அந்த வடிவம் பெற்று முதல் முறையாக இந்த மாதிரி கூட்டம் நடத்த போறோம், இளைஞரணி தலைவர் அவர்களை நாங்கள் அழைக்க போறோம் அப்படின்னு எடுத்தோன்னே எங்களுக்கெல்லாம் ஆரம்பத்துல ஒரு நெருடலா இருக்கும், இது எப்படி சா எப்படி சரியா வரும் அப்படின்னு. ஆனால் முதல் கூட்டத்திலேயே ஒரு அனுபவம் மிக்க நபர்களைப் போல ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதற்கான செலவு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாங்க கடந்த கூட்டத்தில் பிரியாணி எல்லாம் போட்டு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், புதுமுகங்கள், இன்னைக்கும் புதுமுகங்கள் நிறைய இருக்கிறீங்க, நடத்தி பார்த்து ஆச்சரியமா இருக்கும். அவருடைய கருத்துலையும் குழப்பம் இல்லை. என்ன என்னவா இருக்குன்னா நம்ம சமூகத்துல உங்களுக்கு தெரியும், நூற்றுக்கணக்கான தலைவர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் தான் நம்ம சமூகத்துல குறைவே தவிர தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லை. அப்படி இருக்கிற இடத்துல ஒரு நேர்மையான தலைவருக்கு பின்னால் என்ன செய்யறதுன்னு ஒரு குழப்பம் இல்லாம தெளிவா ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த கூட்டத்தை நடத்தி சக்சஸ் பண்ணி இரண்டாவது கூட்டம் ரொம்ப அண்மையில ஒரு மாத இடைவெளியில இரண்டாவது கூட்டத்தையும் நடத்துறாங்கன்னா உண்மையாகவே முதற்கண் அந்த இளைஞர்கள் குழு நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். பொதுவா வந்து இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே என் உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி தொடங்கி அவர்களோட கொள்கையை கொண்டு போய் ஊர் ஊரா பேசி கட்சியில சேருங்க அப்படின்னு நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி பல லட்சக்கணக்கான பணங்களை செலவழிச்சாலும் கூட அவருடைய கொள்கையை புரிஞ்சுக்கிட்டு பத்து பேர் சேர்றது பெரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியிலையும் சொல்வதற்கு கொள்கைகளும் கிடையாது, அதை அதை ஈர்த்து வர வேண்டிய தேவையும் கிடையாது. ஆனால் ஒரு தலைவருடைய போராட்டத்தை தாங்களாக முன்வந்து தெரிந்து கொண்டு அவருடைய நேர்மையை தாங்களாக அங்கீகரித்து சமூகத்தினுடைய இந்த அவலநிலையை தாங்களாக புரிந்து கொண்டு அந்த ஏக்கத்தோடு நாங்கள் தலைவர் அவர்களின் அரசியல் கட்சியில ஒரு தன்னார்வலர்கள் குழு உருவாக்கி வேலை செய்வது என்பது இதுதான் எனக்கு தெரிந்து முதல் முறை. அதற்கும் எனது பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக வந்து என் தம்பிகள் வந்து ஊர்களுக்கு போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த இது இங்க எப்படி இருக்கு, இங்க இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு, இதெல்லாம் இருக்கு, சரி செய்யணும். ஏன்னா அந்த அதெல்லாம் சரி செய்யணும் ஒரு ஆர்வத்தோடு தான் அவங்க வந்திருக்கிறாங்க.
அப்படி இருக்கும் பொழுது சில இடங்கள்ல சில புதிய தமிழ் கட்சிக்காரவங்க தலக்கணம் பிடிச்சவங்களாச்சே, தலைவர்கள் போலதான் அவங்களும் இருப்பாங்க, மாவட்ட செயலர் யார்ட்டையும் பேச மாட்டாங்க, யாரையும் இது பண்ண மாட்டாங்களே அப்படி இப்படிங்க. நான் அவர்களுக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரு எடுத்துக்காட்டு. தம்பி எல்லாம் கட்சிக்கு அறிமுகமாகி சில வருடங்களுக்குள்ளதான் இருக்கும். ஆனால் முப்பது ஆண்டுகளாக தலைவருடன் பயணிச்சு முப்பது ஆண்டுகளாகவே கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவர்களை மேடையில் அமர வைத்து விட்டு அவர்கள் கீழே அமர்ந்திருக்கிறாங்கன்னா இது எப்படி தலக்கணங்கிறதுல வரும். எந்த இடத்துல புதிய கட்சி தலக்கணம் செய்யும்னா, வீம்பு செய்யும்னா, தேவேந்திர குலவேளாளர் சமூக வீட்டுல ஒரு பிரச்சனைனா நிப்போம். அதுதான் நம்ம தலையாய கடமை. தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனைலாம் பரவாயில்ல ரெண்டாவது. ஆனால் தலையாய கடமையாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல ஒரு பிரச்சனை நடந்தா போய் நிற்போம். அந்த நிக்கிற இடத்துல தலைவர்கள் என்று தங்களை சொல்லிக்கக்கூடிய சில கருங்காலிகள் என்னவா வந்து நிற்பாங்க? நல்லவ போலயே அங்க நிற்பாங்க. எனக்கு நிறைய அனுபவம் இந்த மாதிரி சில பல இதுல அனுபவம். அப்படி நிற்கும் பொழுது வாங்க சேர்ந்து போராடுவோம். யார் யாரு கூட சேர்ந்து போராட முடியும்? தமிழ்நாடு இல்ல, இந்தியாவில் உலக தத்துவங்கள், அரசியல் வர அரசியல் தத்துவங்கள் அத்தனையும் கரைத்து குடித்த ஒரு மாமனிதர் தலைவராக ஏற்றுக்கொண்டு வக்கீலை விட அதிகமாக சட்டம் தெரிந்த எல்லா துறைகளிலுமே வல்லவராக இருக்கக்கூடிய தலைவர் அவர்களை தலைமையேற்று அவருடைய பிரதிநிதியாக போராட்ட களத்துக்கு வரக்கூடிய நிர்வாகிக்கு என்ன என்ன உதவி தேவைப்படும்? தேவையப்படாது. அந்த கர்வம் அது யாருகிட்ட வருது? நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இருபத்தி ஒரு கொலைகளுங்க கண்ணெதிர்க்க. மணக்கரையில மணிங்கிற ஒருத்தர் இறந்த பொழுது அந்த இறந்தவரை இருந்த அந்த குற்றவாளிகளை பிடிச்சு காவல்துறை விசாரிக்குது, எதுக்குடா கொன்னீங்க அப்படின்னு. சும்மா கொன்னுன்றான், காரணமே இல்லை, சும்மா கொன்னுன்றான். சும்மா கொல்றதுக்கு இளைஞ தேவேந்திர குல வேளாளர் சமூக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒருத்தர் கொல்லணுங்கிறதுக்காக சும்மா கொன்னுங்கிறான். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் உள்ள புகுந்து அந்த பணத்தை வாங்கி கொடுக்கறது, அந்த பிரச்சனையை டைல்யூட் பண்றது, இவன் வாங்குற அஞ்சு பத்துக்கு பண்ணுனா அவங்ககிட்ட கர்வமா இல்லாம, அவங்ககிட்ட திமிரா இல்லாம, அவனை எதிர்த்து பேசாம அவங்க கூட உட்கார எப்படி முடியும்? பாலும் இதுவும் எப்படி ஒன்னாகும்? ஒரு தீர்க்க தரிசி இந்த பிரச்சனை இப்படிதான் போகும், இப்படிதான் முடியும் அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவ்வளவு விளக்கமாக தீர்வு கொடுக்கிறார். ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல ஆயிரம் தலைவர்கள் உருவாகலாம். ஆனால் டாக்டர் ஐயாவை போல இந்த பிரச்சனையை கையில எடுத்து முடிச்சு கொடுத்தன்னு ஒரு ஆளுக்கு உண்டா ட்ராக் ரெக்கார்டு? செய்ய முடியாது, அவங்களால நிற்க முடியாது, அவங்களுக்கு தெரியாது. சகோதரர் தீபக் அவர்கள் பேசும் பொழுது மிக மிக உச்சபட்சமான ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சார். கண்ணபிரான் அவர்களோ இல்லையா நானோ அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், ஆனால் எங்கள் இருவருக்கும் சேர்த்து தலைவராக இருக்கக்கூடிய தகுதி டாக்டர் ஐயா அவர்களுக்கு தான். இவ்வளவுதான், that's all. நானும் இதே போல பட்டியல் வெளியேற்ற குழுன்னு ஒண்ணு பட்டியல் வெளியேற்றத்தை பரப்புரை செய்வதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல தொடங்கி இந்த மாதிரியான பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்தேன். இடைப்பட்ட சிறிது காலம் எங்க சித்தப்பா வந்து கோவை மாவட்டத்தில் ஜான் பாண்டியனுடைய கட்சியில மாவட்ட தலைவராக இருந்தார். அப்ப நானும் இந்த மாதிரி இயங்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கு முன்பே அப்ப அவங்க கட்சியில என்னை வந்து ஒரு மூன்று மாசம் நான் அதுல நிர்வாகியா இருக்கேன்.
ஒரு ஏதோ ஒரு பொறுப்பு போடுறாங்க, என்ன பொறுப்புன்னு தெரியல. அப்ப அந்த பொறுப்பு போட்டு நாங்கள் அவரை சந்திக்க போகும் பொழுது ரெண்டு முறை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு நிகழ்ச்சிகளுக்காக. நான் கடந்த முறை என்னோட வீடு திறப்பு விழாவுக்காக இளைஞரணி தலைவர் ஊருக்கு வந்து ஆஹ் இவரும் ஒரு கட்சியில இருந்தாருன்னு சொல்லிட்டாரு. எனக்கு பெரிய தண்டனை கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அது கட்சியாக இயங்கலை. சகோதரர் தீபக் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, சில விஷயங்களை ரொம்ப தீர்க்கமா சொல்றாரு. ஒரு கட்சியாவோ இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைக்காகவோ பேசுவதற்காக ஒரு முறை கூட அவரை நாங்களும் சந்திச்சதில்லை, அவரும் சந்திச்சதில்லை. அப்படி இருக்கும் பொழுது கரெக்டா தலைவர் அவர்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்காக ஒரு நான் தனியார் ஊடகத்துல பேசும் பொழுது பட்டியல் வெளியேற்றம் நியாயம், அதை செய்யணும். அதுவரை எனக்கு பர்சனலா, ஏன்னா நான் பட்டியல் வெளியேற்ற குழுன்னு ஒன்று ஆப்ரேட் பண்ணிருக்கிறேன், பிரச்சாரம் பண்ணிருக்கிறோம். பர்சனலா தலைவருடைய அரசியல் ஆளுமையிலேயோ அவருடைய அந்த வரலாற்றிலேயோ அவருடைய போராட்ட குணத்திலேயோ எனக்கு எல்லளவு விமர்சனம் எப்போதும் கிடையாது. ஏன்னா நாங்கெல்லாம் பிரிவிலேயே அண்ணன் தம்பி எல்லோருமே புதிய சமூகத்துல ஊறி இருந்தவங்க. ஆனால் ஒரு விமர்சனம் எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு, நம்மளை தாழ்த்தப்பட்டவருங்கிறாரே, நம்மை வந்து பட்டியலினத்தை அந்த அந்த ஐடியாலஜியில நம்மளை வந்து இது பண்றாரு. எனக்கு அவர் ஏன் பேசினாரு, எதற்காக அந்த நிலைப்பாட்டை எடுத்தார் அப்படிங்கிறதுக்கு முழுமையாக நூறு விழுக்காடு புரிஞ்சுக்கிறதுக்கு இரண்டு ஆண்டுகள் அவரோடு நெருக்கமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அதுல ஒரு தத்துவம் இருந்துச்சு. உலகம் முழுவதும் ஒரு வஞ்சிக்கப்படுகிற, ஒடுக்கப்படுகிற, பிறரால் சுரண்டப்படுகிற சமூகத்திற்கு ஒரு பொது அடையாளங்கள் இருக்கு. அந்த பொது அடையாளங்களில் தான் அவர்கள் ஆர்கனைஸ் ஆகிறாங்க. அந்த ஆர்கனைஸ் ஆகி தான் அதற்கு எதிராக குரல் எழுப்புறார்கள். வலிமையான தலைவர் முன்னின்று வழி நடத்தினால், தலைவர் அவர்கள் சொல்வார், மாவோவினுடைய பவன பயணத்தை சீனாவில் ஒரு கொள்கைக்காக ஒரு லட்சம் பேர் தொடங்கினாங்க. ஆனால் இறுதியாக நிற்கும் பொழுது தொண்ணூத்தி அஞ்சாயிரம் பேர் அந்த நிறைவு பண்ற இடத்துல இல்லை, அஞ்சாயிரம் பேர் தான் அந்த பயண முடிவுல இருந்தாங்க. அதனால்தான் மாவோவின் பெயரால் மாவோயிஸ்டுகள் என்ற ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு இன்னைக்கும் கூட இப்ப அண்மையிலும் கூட பல மாநிலங்கள்ல இருக்கு. அதே போல தலைவர் ஒரு தத்துவம். கடை கடைசியாக நடந்த திருச்சி கூட்டத்துல சொன்னார், என்னடா நீ கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்டுகளை பார்த்து வாடா போடான்னு மிரட்டக்கூடிய துணிச்சல் மட்டுமல்ல, அந்த தகுதி இந்தியாவில் உள்ள உலகத்திலேயே ஒரு தலைவர் தான் இருக்கு, டாக்டர் ஐயா தான். யார் பேசுவா வந்து என்ன பேச முடியும்? அதே போல இளைஞரணி தலைவர் அதாவது பதினாறு அடி முப்பத்தி ரெண்டு அடி ஒரு முன்னூத்தி இருபது அடி எல்லாம் தாண்டி போய் இங்க ஒரு சிட்டிங் எம்பியை நேரடியாக டார்கெட் பண்ணிட்டே நீ உன் மக்களுக்கு எதிராக இருக்க, எதிர்கால வரலாற்றில் உன் சமூகத்தினுடைய வரலாற்றில் நீ ஓநாயாக பதிவிட பதிவிடுவாய் தவிர நீ போராளியாகவோ தலைவராகவோ பதிய முடியாது. காரணம், நீ அந்த சமூகத்துக்கு எதிராக வேலை செய்யற. இதையெல்லாம் சுட்டி காமிக்கிற நீ என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்க முடியுமா நம்மளை பார்த்து? ஒரு ட்ரேக் ரெக்கார்டு இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் கிமு கிபி என்பதை போல இவர் உதித்தது பிறகுதான் சமூக நீதி என்கிற வார்த்தைக்கு பொருள் கிடைச்சது. ரெண்டு டம்ளர்ல டீ குடிக்கிறது தப்பு, ஆமாங்க தப்புங்க, இவர்கள் மோசமானவர்கள், ரெண்டு டம்ளர்ல டீ குடிச்சிட்டு பாருங்க, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு கவிதை எழுதிட்டு இருந்த கூட்டத்துக்கு நடுவே இரண்டு டம்ளரில் டீ குடிச்சா அந்த கடையை உடடா உடைச்சார். இன்னைக்கு ரெண்டு டம்ளர்ல டீ இருக்கா? செய்ய முடியுமா சமூகத்துல யாராவது இந்த மாதிரியான காரியங்களை? Manjolai யில அவர் போராட்டத்தை துவங்கியது தொண்ணூறுகள், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளை நெருங்கிடுச்சு.
அப்ப அவருடைய தொகுதியாக இருந்தது. இப்ப அது தொகுதியும் இல்லை. ஒருவேளை தொகுதியாக இருந்தாலும் அங்கு ஓட்டு போடுவதற்கு லட்சக்கணக்கான மக்களோ ஆயிரக்கணக்கான மக்களோ இல்லை. அங்க இருக்கிறதேங்க இன்னைக்கு தேதியில் ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க. அந்த ஐநூறு பேரை நீ கீழே இறக்கணும்னா என்ன தாண்டி தாண்டா இறக்கி விட முடியும்னு நிக்கிறார் பாருங்க. முப்பது ஆண்டுகளாச்சு, எந்த பயனும் கிடையாது, எந்த பலனும் கிடையாது. ஆனால் பாதிக்கப்படுற மக்கள் பக்கம் நிக்கணுங்கிற அந்த நேர்மை நாங்கெல்லாம் ஏன் அந்த உறுதியோட நிக்கிறோம்? கதிரேசன் அண்ணன் ஒண்ணு இங்க பெரிய அப்பார்ட்மெண்ட் வாங்கி வச்சிடல, பிரகாஷ் அண்ணன் ஒண்ணு பெரிய அப்பார்ட்மெண்ட் வாங்கி, சபரி அண்ணன் ஒரு பெரிய ரெண்டு தேட்டர் ஓனர் அல்ல, இளைஞரணி தலைவர் அவர்கள் ஒரு ஏதோ எதுவும் காசை கொடுத்து எதை கொடுத்து ஏதாவது செய்வோம் அப்படின்னு மற்றவங்களை போல செய்யல. ஆனால் ஒரு எம்பி, அமைச்சர், தலைவர் இளைஞரணி தலைவர் வரும் பொழுது எதிரில் ஒரு அமைச்சர் கிராஸ் ஆனார் மூணு வண்டியோட. ஆனால் எந்த பதவியும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை. அவங்க குடும்பமே இந்த சமூகத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரே காரணத்தினால் இன்னைக்கு முப்பது வாகனத்தோட இளைஞரணி தலைவர் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார். இதுதான் இளைஞரணி தலைவரை எப்போது கூப்பிடும் பொழுது அம்மா தான் காலையில நேரமா வழி அனுப்புனாங்க. தலைவர் அவர்கள் போலாம். அந்த அம்மாவின் கண்களில் ஒரு பெற்ற தாய், இப்பதான் அண்மையில தான் இளைஞரணி தலைவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு தென் மாவட்ட பயணம். இன்னும் அந்த அம்மாவுடைய கண்களில் எப்படி தலைவர் அவர்களை வெளியனுப்பும் பொழுது பார்த்துப்பாங்கன்னு சொல்றது இல்லை, போயிட்டு வாங்கன்னு கூட சொல்றது இல்லை, பட் ஆனா வெளி அதை விட அதிக மடங்கான அந்த கண்களில் ஏக்கத்தோடு இளைஞரணி தலைவரை அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு தலைமுறை கடந்து அடுத்த தலைமுறையும் இந்த சமூகத்தினுடைய இந்த போராட்டத்திலேயே இணைஞ்சுக்கிறது. சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டு அதைத்தான் கடந்த முறை கூட்டத்துல கூட நீங்க எல்லாம் ஆக்டரை கொண்டு வரீங்க, நாங்க எங்களுடைய வாரிசாக டாக்டர் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட சகோதரர் தீபக் அவர்கள் குறிப்பிட்டார். ஒரு தலைமுறை கடந்து ஒரு சமூகத்துடைய எத்தனை பேர் கூடங்க திமுக கூட போட்டி போடணும், அதிமுக கூட போட்டி போடணும், காங்கிரஸ், கம்யூனிட்டி, பாஜக எல்லாத்தோடையும் போட்டியிட்டு அதை விட ஒருபடி அதிகமாக நம் சமூகத்தில் உருவாகி இருக்கக்கூடிய புல்லுருவிகள் கூடயும் போட்டி போட்டு இந்த சமூகத்தினருக்காக போராடுறது இல்லையா? எல்லாரும் சமூகத்துக்காக போராடுவாங்க, நாம தான் அந்த சமூகத்துக்கிட்டே போராடிட்டோம். ஸோ இந்த அவல நிலைக்கு மத்தியிலும் கூட தன்னுடைய படிப்பு, தன்னுடைய எதிர்காலம் எல்லாம் இந்த சமூகத்திற்காக தான் அப்படின்னு அர்ப்பணிச்சு, இந்த அர்ப்பணிப்பு வேறு யாரோடாவது இருந்த யார்கிட்டையாவது சுட்டி காமிக்கிறதுக்கு ஒரு துளி இருந்தாலும் கூட இங்க இத்தனை இயக்கம் உருவாகிறதுக்கு நியாயம் இருக்கு, ஒரு ஒரு தர்மம் இருக்கு. எதுக்காக உருவாகிறோம்னு சொல்லி உருவாகிறாங்களோ அதுல ஒரு துளியும் கூட செயல்படுத்த அவங்களால முடியல, அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா வச்சுட்டா வந்து என்ன பண்றாங்க தெரியாது. ஆனால் அவர்களுக்கு தெரியாதுன்னு அவர்களுக்கு தெரியணும்ல, நம்மளால முடியாதுன்னு அவர்களுக்கு தெரியணும்ல. அதை சொல்றதுக்கு ஒரு பெரும் படை, இளைஞர் படை தேவைப்படும். நிறைய நம்ம சகோதரர்கள் உள்ள போகும் பொழுது நிர்வாகிகளுக்கும் அந்த மக்களுக்குமான ஒரு இடைவெளி இருக்கு. நீங்க எல்லாம் வர்றீங்க, பொறுப்பாளர்கள் வரல. இன்னைக்கு கூட இன்னைக்கு இந்த கூட்டம் நடத்திட்டு ஒரே நாள்லங்க பாஜக இந்தியாவே ஆளுது. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு நிகழ்ச்சி தான் நடத்த முடியும், ஒரு நிகழ்ச்சி நடத்துறதே அவங்களால முடியாது. ஆனால் இதே தேதியில ஆறு ஏழு மாவட்டத்துடைய நிர்வாகிகள் தலைவர்களோடு கலந்தாய்வு கூட்டம் அங்க கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்கு. இங்க ராமநாதபுரத்துல இளைஞரணி தலைவர் தலைமையில ஒரு அரசியல் இளைஞர்கள் கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இவ்வளவு நடத்தி இவ்வளவு செல்வாக்காக இருந்தும் கூட இந்த அதிகாரத்தை கைப்பற்றணும்னு வரும் பொழுது ஆட்சி அதிகாரத்தின் மீது அந்த ஆசை வரணுங்கிற பொழுது, அதிகாரம் இருந்தா தான் இந்த மக்களுக்கு எளிமையாக சேவை செய்ய முடியும், எதையும் நிறைவேற்றி தர முடியும் அப்படிங்கிற அந்த புரிதல் வரும் பொழுது இந்த மக்கள்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. எல்லா சமூகங்களும், இப்ப நிறைய சமூகங்கள் சாதி ரீதியாக அரசியல் பேசுறாங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டும்தான் அதிகாரத்தை பெறுவதில் பிரச்சனை இருக்கு. தேர்தல்கள் வருது போகுது, ஆனால் அதிகாரம் தேவேந்திர குல வேளாளர்கள்ட்ட வருதுன்னா வருது. என்ன காரணம் அப்படின்னா, ஒண்ணு எனக்கு தெரிஞ்சுக்க, நான் ஒரு முறை நம்ம தியாகியருடைய நினைவேந்தலுக்கு ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போறப்ப யார் சிந்தனையில உதித்த வரிகள்னு தெரியல, அவருடைய நிகழ்ச்சியை போட்டு ஒரு வரி எழுதியிருக்கிறார். இந்த சமூகம் என்றாவது ஒரு நாள் விழித்துக் கொள்ளும் என்கிற நம்பிக்கையில் உறங்குகிறது ஒரு ஆன்மா அப்படின்னு எழுதிருந்துச்சு. பன்னெண்டு ஆண்டுகள் கழிச்சும் இன்னும் இந்த சமூகம் அரசியல் விழிப்படையாம இருக்குது. அந்த ஏக்க உதாரணத்துக்கு அண்மையில ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள ஒரு போஸ்டர் பார்த்தோம். ஒரு கட்சி, ஒரு கட்சியில எங்களை நீ மாவட்ட மாநிலம் கிடையாது, எனக்கு சீட்டு கொடுக்கலாம் சண்டை கிடையாது, மாவட்டத்துல ஒரு பாடி, அந்த பாடியில எங்களை உறுப்பினரா சேர்க்கல, நாங்க அந்த மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம் அப்படின்னு போஸ்ட் அடிச்சு விட்றாங்க. இவ்வளவு வலிமை. அது எப்பவுமே நாம வந்து வலிமையா நின்றுட்டு தான் எதிரியை தாக்க முடியும். நாமளே வந்து ஓட்டையா இருந்து உடசலா இருந்து ஒரு ஆர்கனைஸா இல்லைன்னா எப்படி இப்ப எதிரியை தாக்க முடியும்? எதிரி யார் என்று தெரியும், இலக்கு என்னன்னு தெரியும், பிரச்சனை என்னன்னு தெரியும். இருந்தாலும் அந்த புள்ளியில் இணையறதுக்கு ஈகோவை தவிர அல்லது அந்த அந்த அகந்தையை தவிர வேற ஒன்னே இல்லை. இப்ப இளைஞர்கள்லாம் இன்னைக்கு ஊர்களுக்கு தொடர்ந்து போறாங்க. போகும்பொழுது அந்த இளைஞர்கள்ட்ட எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு. நீங்க போகும்பொழுது அண்ணன் பால்சாமி அண்ணன் அவர்கள் சொன்னார், நீங்க ஒரு நிகழ்ச்சி ஒரு மாவட்டத்தில் நடத்துறீங்கன்னா முதல்ல அந்த மாவட்ட நிர்வாகிகளை அழைச்சி அவங்கள்ட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்க, அதன் பிறகு நிகழ்ச்சிக்கான திட்டமிடுதலை எடுங்க. அது அது நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணும், அது நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு சொல்லி. நீங்க புதுசா போகும்பொழுது உங்கள் கருத்துக்களை கேட்க இளைஞர்கள் தன்னெழுச்சியாக முன் வந்து சமூகத்திற்கான அரசியலை பேசும் பொழுது கேட்கறதுக்கு எல்லாம் தயாரா இருக்கிறாங்க. ஆனா இது ஒரு பாடி, நம்ம கட்சிங்கிறது ஒரு பாடி. அந்த பாடியில நின்று அந்த வேலையை செஞ்சாதான் அது முறையா இருக்கும். விமர்சிப்பான், பேசுவான், எதிர்மறை கருத்துக்கள் வைப்பான். ஏன்னா அவனோட வேலையே அதுதான். அவர்கள் எல்லாம் புறந்தல், அவர்கள் அப்படித்தான், அவர்கள் பிறப்பு, அவர்களுடைய படைப்பு அதுக்காகத்தான். எந்த விதமான எதிர் விமர்சனங்களையும் காது போட்டுக்காதீங்க, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது கிடையாது. காரணம், டாக்டர் ஐயாவை ஏற்றுக்கொண்ட உங்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு கூட அவர்களுக்கு அறிவு இருக்காது. அதனால யாருடனும் தர்க்கம் செய்தோ விவாதம் செய்தோ கால நேரத்தை விரயம் செய்ய வேண்டியதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தல், அதை ஒட்டிய பயணத்தை தலைவர் அவர்கள் ஒரு வட்டம் முடிச்சிட்டாங்க. அது இல்லாம நம்மளுடைய மாநாடு, மாநில மாநாடு, வருகின்ற மாநில மாநாடு குடும்ப சகிதமாக இந்த இருக்கக்கூடிய சின்ன சின்ன லேக்கிங்ஸ், நம்ம சொன்னதெல்லாமே தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளாலும் இல்லை, மிக எளிமையாக தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். ஆனால் இளைஞர்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்தினா, இளைஞர்களை ஏன் உயர்வாக நம்ம நினைக்கிறோம்னா, அந்த இளைஞர் அந்த குடும்பத்தினுடைய எதிர்காலம், அந்த குடும்பத்தினுடைய முகவரி. அப்படி இருக்கும் பொழுது இளைஞர்களை சந்திச்சிருங்க. இளைஞர்களிடம் தொடர்ந்து அதிகாரமின்மையால் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்லுங்க. அதிகாரம் எவ்வளவு முக்கியம், அந்த அதிகாரம் யார்கிட்ட இருந்தா சரி.
இப்ப தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல பத்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்களாக இருக்கிறார்களா? அதான் இங்க கேள்வி. ஆனால் ஒரு பீரியட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை டாக்டர் ஐயா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது செய்த சாதனைகள் என்ன? மாவீரன் சுந்தரலிங்கனார் பெயரில் போக்குவரத்து கழகம் இயங்கலன்னா வேற யாருக்குமே இயங்க முடியாதுன்னா இயங்க முடியாது. அதுதான் நிலை. அப்படியான வலிமையான தலைவரை அதிகாரத்தில் அமர வைக்காம இங்கு எதுவுமே மாற சாத்தியமே கிடையாது. இளைஞர்கள் எல்லோருமே தங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் தொடர்ந்து சொல்லுங்க. அதுலையும் பரமக்குடி, ராமநாதபுரம் சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் ராமேசுவரத்துல இந்த இளைஞர்கள் வந்து இளைஞரணி தலைவர்களை சந்திச்சுட்டு ஒரு ஒரு செய்தி சொல்றாங்க. கடையர் என்கிற டைட்டில்ல மட்டும் பல்லாயிரக்கணக்கான பேர் இங்க இருக்கிறாங்க, ஆனா இன்னும் ஆர்கனைஸ் ஆகாம இருக்கிறாங்க. ஸோ ஒற்றுமை தான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு, ஒற்றுமை தான் பலம்னு தெரிஞ்சிருச்சு, ஒன்னா இருந்து அதிகாரத்தை பெறணும்னு தெரிஞ்சிருச்சு, ஒன்னா இருந்து அதிகாரத்தை பெறுவதற்கு ஒரே தலைவர் தான் தகுதியானவர், அவர் பின்னால் தான் அணிவகுக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. வேற என்ன வேற என்ன குழப்பம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. தங்களுடைய எல்லா நேரங்களிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை இந்த விழிப்புணர்வை தொடர்ந்து எடுத்துட்டே போங்க. அடுத்தடுத்த கட்டங்களை இன்னும் உண்மையாவே தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும், இன்னும் நிறைய இது இருக்கும். அதை எல்லாத்தையும் எடுத்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ண வேண்டிய பொறுப்பு இளைஞர்கள் கையில இருக்கு. இளைஞர்கள் முன்னெடுக்கக்கூடிய பிரச்சனை ஒரு காலத்திலும் தோல்வியில் முடியாது. இன்னும் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை இணைத்து உங்களுடைய புரிதலை அவர்களுக்கு கடத்தி அவர்களிடமிருந்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் அரசியல்படுத்தி அதிகாரத்தை நோக்கி புதிய தமிழகத்தின் பின்னால் அணிதிரட்ட வேண்டியது உங்களுடைய கடமை என்று ஒவ்வொருடமும் எடுத்து சொல்லி மேலும் மேலும் இந்த இந்த கட்டமைப்பை வலுப்படுத்தணும். ஆஹ் குறிப்பா வந்து அண்ணன் சபரி அண்ணன் இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணவங்க, இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணவங்க நம்ம நிர்வாகிகள். சரி, புது பசங்களா இருக்கிறாங்க, வந்தோடனே அவங்ககிட்ட என்ன செய்யறது, நம்மளுக்கு ப்ராப்பரா தகவல் சொல்லி அப்படின்லாம் எந்த விதமான சின்ன ஈகோ கூட இல்லாம எல்லோரோடும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சியாக நடத்தி கொடுத்ததுக்கு நம்மளுடைய நிர்வாகிகள் மற்றும் சகோதரர்கள் அனைவருக்குமே நன்றியை கூறிக்கொள்கிறேன்.